அது வந்து ராகுவும் கேதுவினால் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், ராகு கேது மாற்றம். ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்கு இப்ப ரெண்டாம் பாவத்திலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஏழாம் பாவத்திற்கு கேது வராரு. எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா நேர்கதியில தான் செல்லும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு. ஆனா இந்த இரண்டு சாயா கிரகங்கள் மட்டும் அபசவ்யமாகவே சுத்தின்னு இருக்கும். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா மீனராசியிலேருந்து கும்பராசி வருவாங்க, கும்பராசிலேருந்து மகர ராசி, மகர ராசியிலேருந்து தனுசு ராசி, தனுசுலேருந்து விருச்சிகம், விருச்சிகம், துலாம், கன்னி, சிம்மம், கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம் அப்படின்னு அபசவ்யமா அப்படியே சுத்தி வருவாங்க. அதனாலதான் இவங்களுக்கு சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு பேர்.